ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் எதை பற்றி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான முறையில் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி எப்படி சக்ஸஸாக ரன் பண்ணி போகிறது அப்படிங்கிறதையும், இன்னும் அந்த யூடியூப் சேனல் மூலமாக எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிக்கங்க. புதுசாக யூடியூப் சேனல் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவருக்கு இது ரொம்ப ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை எப்படி ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய க்ரோம் ப்ரௌசரை முதல்ல நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. என்னுடைய மொபைலில் இருக்கக்கூடிய க்ரோம் ப்ரௌசரை நான் ஓப்பன் பண்ணுறேன். க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணதோட நீங்கள் இந்த மாதிரி மெயினுக்கு வந்துடுங்க. உங்கள் க்ரோம் ப்ரௌசரில் ஹோமுக்கு வந்துடுங்க. ஹோமுக்கு வந்ததோட சர்ச் பாட்டம் கொடுத்துருப்பாங்க. இந்த சர்ச் பாட்டமில் நீங்கள் என்ன செய்யுங்க, யூடியூப் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஒய்ஓ you DU, நீங்கள் ஒய்ஓயு போட்டவோட உங்களுக்கு யூடியூப் அப்படிங்கிறது காமிச்சிரும். யூடியூப்னு காமிச்சதோட நீங்கள் இந்த யூடியூப்ங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். சர்ச் பண்ணதோட இப்படி டிஸ்பிளே ஆனதோட நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், மேலே இருக்கக்கூடியதில் ஃபோர் தாட் இருக்கக்கூடிய இதை கிளிக் பண்ணிக்கங்க. ஃபோர் தாட் இருக்கக்கூடிய இதை கிளிக் பண்ணதோட உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மெனு கொடுப்பாங்க. இந்த மெனுவில் நீங்கள் மேலேருந்து பன்னெண்டாவது வரிசையில் பன்னெண்டாவதையும் கீழேருந்து மூணாவதை பாருங்கள். கீழேருந்து மூணாவது பாருங்கள், அதான் உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக் இருக்கும், அப்புறம் செட்டிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஸ்க்டாப் சைட் அப்படின்ட்டு கம்ப்யூட்டருடைய சிம்பிள் போட்ட மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதோட உங்கள் மொபைல் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். டெஸ்க்டாப்னால் ஒன்றும் இல்லை, நம்ம கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறத அப்படியே மொபைலில் யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் டெஸ்க்டாப்னு சொல்லுவாங்க. நம்ம கம்ப்யூட்டரில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரியே நம்மளுடைய மொபைலை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்படி வந்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கங்க கையை வச்சு. யூடியூப் ஹோம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அந்த யூடியூப் ஹோமை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் கையை வச்சு அமுக்குனீங்கன்னா லாங் ப்ரெஸ் ஆயிரும். லாங் ப்ரெஸ் ஆனதோட இப்படி ஒரு டிஸ்பிளே உங்களுக்கு வரும். இதில் முதல்ல இருக்கக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதாவது open in new tab in group அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதோட உங்களுக்கு வேறு தனி ஒரு பேஜு சில பேருக்கு ஓப்பன் ஆகும், சில மொபைலில் ஓப்பன் ஆகாது. ஓப்பன் ஆகிறவங்க அப்படியே உள்ளே போயிருங்க. ஓப்பன் ஆகாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் மொபைலோடைய கீழே லாஸ்ட் கார்னரை நீங்கள் பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா கூகுள், அடுத்து ஒரு கூகுள், அடுத்து ஒரு யூடியூபினுடைய சிம்பிள் இருக்கும். கீழேயும் தெரியலை அப்படின்னா மேலே போயிருங்க. அந்த த்ரீ டாட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஃபோர் டாட்டுக்கு இந்த பக்கத்தில் பாருங்கள், உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் எத்தனை இது நியூ டேப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கீழே கிளிக் பண்ணியும் போய்க்கலாம், அல்லது மேலே கிளிக் பண்ணியும் போய்க்கலாம். நான் கீழே கிளிக் பண்ணியே போகிறேன். கீழே கிளிக் பண்ணால் இப்படி வரும்.
இப்படி வந்துடும். நீங்கள் மேலே கிளிக் பண்ணாலும் இதே தான் இருக்கும். மேலே கிளிக் பண்ணி பாருங்கள், இருக்கும். இது இப்படியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உள்ளே வந்துக்கலாம். வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் எந்த ஜிமெயிலில் ஓப்பன் பண்ண போகிறீங்களோ அந்த ஜிமெயிலை நீங்கள் கிளிக் பண்ணணும். எப்போவுமே இது வந்து டெஸ்க் டேப் அப்படிங்கிறது சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் கையை வச்சு ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணதுக்கு பின்னாடி இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப், அதுக்கப்புறம் சர்ச்சு, அதுக்கப்புறமாட்டு ஒரு மைக் சிம்பிள் இருக்கும், அடுத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்புறம் நோட்டிஃபிகேஷன் மாதிரி இருக்கும், அடுத்து பக்கத்தில் ஜிமெயில் இருக்கும். இந்த ஜிமெயிலை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷனில் நீங்கள் சுவிட்ச் அக்கௌண்ட் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி நீங்கள் வச்சுருக்கிற எல்லா ஜிமெயிலும் உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், நான் நிறைய ஜிமெயில் வச்சுருக்கிறேன், நிறைய சேனல் வச்சுருக்கிறேன், அதனால் எனக்கு இவ்வளோ காலம் காமிக்குது. நீங்கள் என்ன செய்யுங்க, இப்படி ஓப்பன் பண்ணதோட உங்களுடைய ஜிமெயில் வரும். அந்த ஜிமெயிலில் ஏதாவது ஒரு ஜிமெயிலை, எந்த ஜிமெயிலில் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜிமெயிலை நீங்கள் கொடுத்துக்குங்க. நான் உதாரணத்துக்கு டிஎன் பயான் செவன்டி சிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஜிமெயிலை நான் கொடுத்துருக்குறேன். கொடுத்ததோட உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லோடிங் ஆகி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு பின்னாடி அந்த எந்த ஜிமெயிலை நம்ம வந்து செலக்ட் பண்ணமோ அந்த ஜிமெயிலு இங்கே செட் ஆயிரும். பாருங்கள், இதுக்கு முன்னாடி என்னுடைய ஜிமெயிலில் ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த ஃபோட்டோ இல்லை. அதுக்கு பதிலாக நான் எதை ஓப்பன் பண்ணனோ டிஎன் பயான் செவன்டி சிக்ஸுங்கிறத ஓப்பன் பண்ணேன் இல்லையா, அதனால் இங்கே டி அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ இதை நீங்கள் கொடுத்து என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இதை கொடுத்ததோட கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரெடிட் ஏ சேனல் அப்படின்னு இருக்கும். பாருங்கள், நீங்கள் அதை தொட்ட உடனே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா கிரெடிட் ஏ சேனல் அப்படிங்கிறது இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதோட இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத கேட்குது. உங்கள் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் என்ன பேர் வைக்க போகிறீங்கிறத நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கங்க. இப்போ நான் என்ன சேனலுக்கான பேர் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் how to, உதாரணத்துக்கு நான் how how to அப்படிங்கிற ஒரு சேனல் தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். வெறுமனே how to அப்படிங்கிறத தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். அதனால் நான் ஹவு டுன்னு கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன ஓப்பன் பண்ண போகிறீங்களோ, என்ன பேரில் ஓப்பன் பண்ணி போகிறீங்களோ அதை கொடுங்க. உங்களுடைய சேனலை எப்படி எல்லோரும் சர்ச் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதன் பிரகாரம் உங்கள் பேரை கொடுத்துக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எது எது சம்மந்தமான காண்ட எது சம்மந்தமான வீடியோ போடுறீங்களோ, கண்டென்ட் கொடுக்குறீங்களோ அந்த கண்டென்ட் சம்மந்தமாக உங்கள் பேரை ஓப்பன் பண்ணிக்கங்க. சமையல்னு சொன்னால் சமையலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேரை கொடுங்க. நீங்கள் ஒரு பிளாகராக இருக்க போகிறீங்க, யூ பைக்கில் போய் பிளாக் பண்ணி போட போகிறீங்கன்னா அது சம்மந்தமாக கொடுங்க. நீங்கள் எது சம்மந்தமாக உங்கள் சேனல் ஓப்பன் பண்ணுறீங்களோ அது சம்மந்தமாகவே உங்கள் பேரை கொடுங்க. நான் வந்து இப்போ ஐடியாஸ் சம்மந்தமாக ஓப்பன் பண்ணுறேன். அதனால் how to அப்படிங்கிறத நான் சிம்பிளாக கொடுத்துருக்குறேன். இதை கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரெடிட் சேனல் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கிரெடிட் சேனலை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி லோட் ஆகும். இப்படி லோட் ஆனதுக்கு பின்னாடி உங்களுக்கு இது சக்ஸஸான முறையில் கிரெடிட் ஆயிரும். பாருங்கள், இப்போ கிரெடிட் ஆயிருச்சு. இப்போது சிம்பிளாக நம்ம சேனலை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்படியே ஒரு சேனலை நம்மளால் ரன் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரன் பண்ணலாம். ஆனால் இப்படி ரன் பண்ணுறதுனால நமக்கு வியூஸ் ரொம்ப கம்மியாக போகும். அது போக நமக்கு மானிசேஷன் கிடைக்கிறது ரொம்ப லேட் ஆகும். அது போக நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு நல்ல க்ரோத் என்பது கிடைக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த சேனலில் சில விஷயங்களை நம்ம மாற்றணும். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கஸ்டம்ஸ் சேனல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த கஸ்டம்ஸ் சேனலை கொடுத்துருங்க. இதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் நேராக இப்படி உங்களுக்கு ஒரு இது ஓப்பன் ஆகும். அதையும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணியே கொடுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணியே கொடுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி கொடுத்ததோடு இப்படி வரும். Welcome to YouTube studio அப்படின்னு வரும். இதில் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். இதில் தான் நீங்கள் சில விஷயங்களை முக்கியமாக கவனிக்கணும். குறிப்பாக எதை கவனிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதில் இப்படி தான் உங்களுடைய சேனல் வந்திருக்கும். இதில் நீங்கள் இந்த பேசிக் இன்ஃபோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த பேசிக் இன்ஃபோவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் எப்படி எப்படி வீடியோவில் என்னெல்லாம் போட போகிறீங்க, உங்களை வந்து யூடியூப் கம்பெனிலேருந்து எப்படி வந்து காண்டாக்ட் பண்ணணும், எல்லாத்தையும் இதில் தான் நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்க. இதில் உங்கள் சேனலோடைய நேம் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய ஹோல்டர் நேம் கொடுத்துருப்பாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் தான் ரொம்ப முக்கியம். டிஸ்கிரிப்ஷன் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் எது சம்மந்தமாக ஒரே கா கண்டென்ட்டை தான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த கண்டென்ட் சம்மந்தமாக இதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஒன் டைம் நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் எழுதவே தேவையில்ல. உங்களுக்கு அந்த இது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். ரெண்டாவது இது ஆட் லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜில் வந்து நீங்கள் என்னென்ன லாங்குவேஜில் போட போகிறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரிஜினல் லாங்குவேஜ் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஒரிஜினல் லாங்குவேஜ் நான் என்ன லாங்குவேஜில் போட போகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் தமிழ் லாங்குவேஜில் தான் போட போகிறேன். அதனால் நான் கீழே இருக்கிற தமிழை கிளிக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நீங்கள் எந்த லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட்டன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை நீங்கள் உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணும், அரபிக்னா அரபி, இங்கிலீஷ்னால் இங்கிலீஷை நீங்கள் கொடுத்துட்டு சேவ் பண்ணிடலாம். சேவ் பண்ணிக்கிங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இதை இந்த பேசிக் இன்ஃபோவில் உங்கள் சேனல் பேர் இங்கே டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டாலே போதும். அப்புறம் உங்களை யூடியூப் வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஜிமெயிலை இதில் நீங்கள் கொடுக்கணும். இதில் வந்து ஒரு ஜிமெயிலை நீங்கள் கொடுத்துக்குங்க. நான் ஒரு ஜிமெயிலை கொடுக்குறேன்.
நான் என்னுடைய ஜிமெயிலை கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பின்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மேலே பப்ளிஷ், இது மேலே பப்ளிஷ்னு இருக்கும் பாருங்கள். சேவ்னு இதில் வராது, பப்ளிஷ்னு இருக்கும். இந்த பப்ளிஷை நீங்கள் கொடுங்க. இது வந்து உங்களை யூடியூப் சேனல் கம்பெனியும் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் உங்களுடைய சப்ஸ்கிரைபும் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியும். உங்கள்கிட்ட உங்கள் சப்ஸ்கிரைபும் இதில் காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை. அதனால் நீங்கள் இதை பப்ளிஷ் பண்ணிக்கங்க. ரெண்டாவது நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். செட்டிங்ஸ் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். ஜூம் பண்ணிக்கங்க நல்லா. ஜூம் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி கேட்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் யூடியூப் சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகி உங்களுக்கு வந்து மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் எந்த மணியை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை கொடுத்துக்கலாம். பொதுவாகவே இதில் வந்து யூஎஸ் டாலர் தான் இருக்கும், அமெரிக்கன் டாலர் தான் இருக்கும். நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க, அதை ஒன்றுமே பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சேனல் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இந்த சேனலுக்குள்ளே வந்துடுங்க. இந்த சேனலுக்குள்ளே வந்ததுக்கு பின்னாடி உங்களுடைய கண்ட்ரி எது, எந்த நாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கண் நீங்கள் சேனலை கொடுத்ததோட மூணு ஆப்ஷன் ஒன்று உங்களுக்கு வரும். முதல்ல பேசிக் இன்ஃபோ, அடுத்து அட்வான்ஸ் செட்டிங்ஸு, அடுத்து ஒன்று இருக்கும். இதில் நீங்கள் முதல்ல உங்களுடைய கண்ட்ரி எது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து போட போகிறீங்க வீடியோ அப்படின்னா, நான் இந்தியாவில் தான் இருக்கிறேன். அதனால் நான் இந்தியாவை என்ன செய்கிறேன், செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்குது இந்தியா, இந்தியாவை செலக்ட் பண்ணிட்டேன். இதுக்கடுத்து இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கீழே ரெண்டாவது இருக்கிறது. இதில் ரெண்டாவது இருக்கிறது என்ன அப்படின்னா கீவேர்ட்ஸு. கீவேர்ட்ஸ்னு சொன்னால் உங்கள் வீடியோவை எப்படியெல்லாம் சர்ச் பண்ணால் வந்து நிற்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க, அது சம்மந்தமான கீவேர்ட்ஸ் கொடுக்கணும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொன்னால் என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மொபைல் வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல மொபைல் சம்மந்தமான எல்லா கீவேர்ட்ஸையும் கொடுக்கணும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு மொபைல்னு ஒன்று சூப்பர் சூப்பர் மொபைல் அப்படின்னு கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறது, பெஸ்ட்டு மொபைல் ரிவ்யூ அந்த மாதிரி கொடுக்குறது. நீங்கள் எது சம்மந்தமாக போட போகிறீங்களோ அது சம்மந்தமான எல்லா கீவேர்ட்ஸும் கொடுத்துக்கிறது. இப்போ அதான் ஒரு இஸ்லாமிக் சேனலாக இருக்குது அல்லது ஒரு பாட்டு சேனலாக இருக்குது. அப்போ இஸ்லாமிக் சேனல்னு சொன்னால் தமிழ் பயான், அந்த மாதிரி மெருகூட்டும் பயான், இப்படி எந்தெந்த கீவேர்ட்ஸ் கொடுக்கணுமோ அந்த மாதிரி நிறைய என்ன செய்யலாம், நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்துட்டு இதை சேவ் பண்ணிக்க. அதை சேவ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அது சேவ் ஆயிரும். கீழே செட்டிங்ஸு சேவ்டு அப்படின்னு வந்துடும். திரும்பவும் அதே செட்டிங்ஸ்குள்ளே போங்க. திரும்ப அதே செட்டிங்ஸ்குள்ளே போய் அப்லோடு டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். இதில் போய் நீங்கள் டைட்டில் கொடுக்கறது, டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறது, உங்களுடைய வீடியோவை நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுறது. பப்ளிஷ்ன்னு சொன்னால் அதை வந்து எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி வைக்கிறதா அல்லது ப்ரைவேட்டில் வைக்கிறதா இல்லை அன்லிஸ்ட்டில் வைக்கிறதா. அடுத்து டேக்கு, இந்த டேக்கும் அதே மாதிரி தான் நம்ம கீவேர்ட்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த டேக்கும். டேக் வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் புதுசாக கொடுக்குறது நல்லது. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் செட்டிங்ஸு, அட்வான்ஸ் செட்டிங்ஸில் நீங்கள் போய் உங்கள் யூடியூப் சேனல் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இஸ்லாம் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. இதில் comedy, education, entertainment, gaming, how to. இப்போ நான் how to தான் நான் சேனல் ஓப்பன் பண்ணேன் உங்கள்கிட்ட முன்னாடி சொல்லும்போது. நான் பாருங்கள் how to and style அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். அல்லது நீங்கள் வந்து ஒரு மதம் சார்ந்து, ஒரு மார்க்கம் சார்ந்து, ஒரு எஜுகேஷன் சார்ந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து எதை கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கேட்டகரியில் போய் கேட்டகரியில் போங்க. கேட்டகரியில் போய் நீங்கள் பீப்புள் அண்டு பிளாக்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதை கொடுத்துக்குங்க. இந்த பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் தான் பெரும்பாலும் இந்த எஜுகேஷன் மா மதம் சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு கேட்டகரி. இந்த கேட்டகரி நீங்கள் கொடுத்துக்குங்க. உங்கள் வீடியோ என்ன லாங்குவேஜில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் லாங்குவேஜில் தான் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இதில் கீழே போய் தமிழுங்கிறத கொடுத்துக்குங்க. டைட்டிலும் டிஸ்கிரிப்ஷனும் என்ன லாங்குவேஜில் கொடுக்க போகிறீங்க. டைட்டில்னு சொன்னால் உங்கள் வீடியோவுக்கான தலைப்பு, அது சம்மந்தமான முக்கிய தகவல்கள் தான் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லப்படும். இந்த டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் என்ன லாங்குவேஜில் கொடுக்க போகிறீங்க, அதுவும் தமிழில் தான் கொடுக்க போகிறீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறதையே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் நீங்கள் தமிழ்லேயே செலக்ட் பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுனால நிறைய தமிழ் ஆடியன்ஸ் தான் பார்ப்பாங்க. நீங்கள் தமிழ்னு என்ன செஞ்சுக்கங்க, ஓப்பன் பண்ணிக்கங்க. அடுத்து எடுக்கக்கூடிய இந்த பெர்மிஷன்ஸ் அதை கொடுத்துக்குங்க. இதில் வந்து பெர்மிஷன்னா நீங்கள் ஒரு ஓனராகவே இருக்கிறீங்க, இதை நீங்கள் ரெண்டு ஓனராக மாற்றிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சேனலை நீங்கள் கொண்டு போகிறதுக்கான ஒரு பெர்மிஷன் தான் இது. இதை நீங்கள் அப்படியே விட்டுருங்க இப்பொழுதைக்கு. அதுக்கடுத்து கீழே இருக்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். இது எதையுமே இப்போ எதுவுமே செய்ய வேண்டாம், இது எல்லாத்தையுமே அப்படியே விட்டுருங்க. இப்போ உங்களுடைய சேனல் ஓரளவுக்கு ப்ராப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொன்னால் நான் சொல்லிக் கொடுத்த மொதல் சொல்லிக் கொடுத்த அதே மெத்தடில் நீங்கள் உள்ளே வந்து இந்த கிரெடிட்டில் போய் கொடுத்தீங்கன்னா அப்லோட் வீடியோஸ்ன்னு இருக்கும். இதில் போய் நீங்கள் உங்கள் வீடியோக்கெல்லாம் என்ன செய்யலாம், அப்லோட் பண்ணலாம். இப்படி வரும், செலக்ட் ஃபைல்ஸ் அப்படின்னு வரும். நீங்கள் அப்லோட் வீடியோ கொடுத்ததோட அதில் போய் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு சும்மா ஒரு வீடியோவை நான் செலக்ட் பண்ணுறேன். என்ன வீடியோ செலக்ட் பண்ணுறேன், இங்கே ஒரு வீடியோ இருக்குது. இந்த வீடியோவை நான் என்ன செஞ்சிட்டேன், செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணி இப்படி நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் வீடியோ அப்லோட் ஆக ஆரம்பிக்குது. இப்படி அப்லோட் ஆகிறது உங்களுக்கு கீழே தெரியும் பாருங்கள். கீழே வந்து எவ்வளோ நேரத்தில் இது அப்லோட் ஆகுது அப்படிங்கிறது தெரியும் பாருங்கள். அப்லோடிங் நாற்பது முப்பத்து ப பத்தொம்போது செகண்டில் இது அப்லோட் ஆகி முடிச்சிடும். ஏன்னா இது ரொம்ப சின்ன வீடியோ, நான் ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு கொடுக்குறதுனால தான் இதை சின்னதாக போட்டிருக்கிறேன்.
இது அப்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் இதை யூடியூப் கம்பெனிக்காரங்க வந்து உங்களுக்கு அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து காப்பிரைட் இருக்கா, அதாவது வேறு யாரோடைய இதையாவது நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்களா, இதில் வேறு ஏதாவது ஒரு பாட்டை நீங்கள் ஆட் பண்ணியிருக்கிறீங்களா, அல்லது ஆபாசமான வார்த்தைகள் இருக்குதா, அல்லது மத வெறிகளை தூண்டக்கூடிய மாதிரி உங்கள் வீடியோ இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உங்கள் வீடியோவில் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னால் இஷ்யூஸ் நோ ஃபவுண்டு அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிடும், வந்துடும். அதுக்கப்புறம் உங்கள் வீடியோ இப்படி வந்துடும். இதில் நீங்கள் டைட்டில் கொடுக்கலாம், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம். இது சம்மந்தமாக ஒரு வீடியோவை நான் அடுத்து கொடுக்குறேன். இப்போ முதல்ல எப்படி சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத நல்ல முறையில் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் checking complete no issues found அப்படின்னு வந்துருச்சு. அதாவது உங்கள் வீடியோவில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைன்னு வந்திருக்கு. இது சம்மந்தமாக அடுத்த செகண்ட் பார்ட் வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.